வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் பைத்தியம் பிடிக்க வைத்து அழிக்கும் பேதனம் செய்யும் ரகசியம். பைத்தியம் பிடிச்சு ஒருத்தர் அழியணும்னா அவங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டங்களை கொடுக்கணும், துன்பங்களை கொடுக்கணும். குடும்பத்துக்கு அடங்காத, ஊருக்கும் அடங்காத பெண்களை ஏமாற்றியவர்களையும் பணத்துக்காக, சொத்துக்காக, தங்கத்துக்காக, இல்லை பகைக்காக மற்றவங்களை கொடூரமாக அழிக்க நினைப்பவர்களையும், வீணான மற்றவங்களுக்கு தொல்லைகளை கொடுக்குறவங்களையும், இப்போது ஊருக்குள்ளே ஒரு ரவுடி இருப்பாங்க, இல்லை பகைவர்களை அழிக்கிறதுக்காக அவங்க துஷ்டர்களாக மாறலாம். அதனால் அவங்க ஒருத்தர் அழிக்கிறதுக்காக ஒரு குடும்பமே கஷ்டப்படுதுன்னா அவங்களுக்கு இதை செய்யலாம். பெண்களை மானபங்கம் செய்கிறவங்களுக்கு இதை செய்யலாம். இல்லை நல்ல பிள்ளைகளையும் மனைவியும் இருக்கிறவங்கள கொடுமைப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, துன்பப்படுத்துறது, அவங்களுக்கு தினம் தினமும் சித்திரவதை செய்கிறவங்களவே இந்த மாதிரி பேதனம் செய்யலாம். அப்பா அம்மா எத்தனையோ சொந்த பந்தம் இருந்தாலும் அந்த உறவுகளை, தகாத உறவுகளை, தகாத வார்த்தைகளை, தகாத வேலைகளை செய்து கொடுமை செய்கிறவங்களுக்கு, கொலை பாதகம் செய்கிறவங்களுக்கு இதை செய்யலாம். ஏழை மக்களை ஏமாற்றவங்களும் மற்றவங்களுக்கு துன்பத்தை தர்றவங்களுக்கும் இதை செய்யலாம். உண்மையாக பார்க்க போனால் பைத்தியம் பிடிக்க வைக்கிறதுன்றது சர்வ சாதாரண ஒரு மாந்திரிகம் கிடையாது. இதை செய்யறதுக்கு எத்தனை வகையான பொருட்களை சேகரிக்கணும் தெரியுங்களா? முதலில் அந்த பைத்தியம் பிடிக்கணுன்னாக்கா நார்மலான மனுஷன், சாதாரணமான மனுஷன் ஏதோ கோபத்தில் ஒரு சண்டை போடுறாங்க, திட்டுறாங்க, ஒரு அடி அடிக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையால் போகிறாங்க. கால நேரம் கெட்டு இருக்கிற நேரத்தில் மற்றவங்களுக்கு பகையாக இருப்பாங்க, விரோதமாக இருப்பாங்க. ஆனால் இந்த கொடூரமான பைத்தியம் பிடிக்கிற விஷயத்தை செய்யணுன்னாக்கா இதே வேலையாகவே மற்றவங்களை ஏமாத்துறது, அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, பெண்களை வந்து தவறான பாதைக்கு செய்ய சொல்கிறது, இல்லை ஏமாத்துறது, இல்லை அவங்கள வழிப்பறி செய்கிறது, இல்லை அவங்கள ஏமாற்றி காசு பணத்தை பிடுங்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சு ஆகணும்னு கட்டாயப்படுத்துறது. எத்தனையோ கொடுமைகளில் வந்து கொலை பாதகமும் ஒன்று. இது எல்லாம் செய்ய தூண்டக்கூடிய ஒரு சில மனிதர்களை தான் இந்த மாதிரி செய்யணும். இல்லை ஒரு குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு குடும்பம் சர்வநாசமானாலும் பரவாயில்ல, தான் மட்டும் நல்லா இருக்கணுன்ற கெட்ட எண்ணம் உள்ளவங்களை இந்த பைத்தியம் செய்து பைத்தியம் பிடிக்க வைத்து சாகடிக்கலாம். ஆனால் இது சாதாரணமாக மரணமாக இருக்காது. கொடூரமாக கஷ்டப்பட்டு திங்கிற சோத்துக்கும் போடுற துணிக்கும் அவங்க வாழுற வாழ்க்கைக்கும் வித்தியாசப்பட்டு தெரு தெருவாக ஊர் ஊராக மற்றவங்களை எப்படியெல்லாம் அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தி அவங்கள எப்படியெல்லாம் துன்பப்படுத்துனாங்களோ அதை விட நூறு மடங்கு துன்பப்பட்டு யாருன்னு தெரியாமல் எந்த ஊருன்னு தெரியாமல் ஊர் ஊராக சுற்றி மரணிக்கிறது பேர் தான் பைத்தியம் பிடித்து அழிவை தரக்கூடிய பேதனம் செய்கிறது. இந்த பேதனத்தை வந்து செய்யணும்னு கேட்டிங்கன்னா முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த தேவையான பொருட்களை பொறுத்த வரைக்கும் அந்த யாருக்கு நீங்கள் இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்தணுமோ அவங்களுடைய புகைப்படம், அதான் ஃபோட்டோ, அது இருக்கணும். அவங்களுடைய பேர் கட்டாயமாக இருக்கணும். அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய குலதெய்வம் பேர். முன்ன பின்ன தெரியாதுங்க, அவன் யாருன்னு தெரியாது, அந்த அம்மா யாருன்னு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சித்திரவதை செய்கிறாங்க, இந்த மாதிரி கொடுமை பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த பொருளுமே இல்லாத ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிக்க வைக்க முடியாது. எல்லாமே எல்லாம் மாந்திரிகரை சொல்கிறது தான். காலடி மண், தலைமுடி, வேர்வை தண்ணி பட்ட அந்த துணி. எதுக்காக இது கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, காலடி மண், அவங்க காலடி மண் இன்னொருத்தரோட காலடி மண் ஆகாது. அந்த காலடி மண் பட்டால் அவங்களுடைய அஸ்திவாரத்தையே ஆட்டி படைக்கலாம். அடுத்தது முடி. அவங்க உடலிருந்து இருக்கக்கூடிய நீர்ச்சத்து அதனுடைய வாசனையாலையும் அதனுடைய பலத்தாலையும் வரக்கூடிய தலைமுடி, அவங்க உடலில் வேர்வை துளி துளியால் நனையப்பட்ட ஒரு துணி. இதை விட இன்னும் ஒரு தவறான வழியெல்லாம் இருக்குது. அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும் சொன்னால் அதெல்லாம் செய்ய முடியாது. அது இந்த காலகட்டத்துக்கு சரி வராது. அதனால் இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது இருக்கணும். சரி, அவங்க இந்த மாதிரி கெட்டது செய்கிறவன் இதெல்லாம் எங்ககிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும், கட்டாயமாக வரும்.
அப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவங்களுடைய புகைப்படம், ஃபோட்டோ, அடுத்தது அவங்களுடைய பேர், அவங்க அம்மா பேர், குலதெய்வம் பேர். ஒருத்தர் அழிக்கணும், பைத்தியம் பிடிக்க வைக்கணும், அவங்க சர்வநாசம் ஆகணுன்னாக்கா இது வேணும். இல்லைன்னா அவங்களுடைய புகைப்படம், பேர் இது இருந்தாக்கா இந்த பைத்தியம் பிடிக்க வைத்து அழிக்கிற பேதனத்தை செய்திடலாம். அதுக்கு சரியான காரணம் இருக்கணும். சரியான காரணம்னா கொடூரன், கொடூரமானவன், கொடுமைகளை செய்யக்கூடிய ஆண் பெண், எந்த பாதகம் வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறவங்கள தான் இதை செய்யணும்னு சில விதிமுறைகள் இருக்குது. இதுக்கு எடுக்க வேண்டிய பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த பொருளாக இருந்தாலும் கெட்டது செய்யணும்னா ஒன்று அமாவாசைக்கு மறுநாள் பாட்டிமான்னு சொல்லுவாங்க, இல்லை அமாவாசைக்கு முன்னால், பௌர்ணமிக்கு முன்னால் அல்ல பின்னால், இல்லை செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அமாவாசை முடிஞ்ச மறுநாள் பார்ட்டிமா வருது இல்லையா, அரைமட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாளாக இருக்கணும். மற்ற நாளில் முடியாது. சரி, இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதை செய்கிறதுக்கு முதல்ல தேவை அரளி செடி. அரளி செடி, திகைப்பூண்டு, சிறிய நங்கை, பெரிய நங்கை, பேய் பீர்க்கன், பேய் அவரை, பேய் தும்பை, இது எல்லாமே தேவைப்படும். ஆனால் ஒரே ஒரு பொருளை வச்சு இது செய்திடலாம். இதை செய்கிறதுக்கு வந்து அரளி செடி இல்லை அரளி, அரளி அரளினுடைய முழு செடியையும் வேரோடு சேர்ந்து பிடுங்கணும். அது எடுக்கிற நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும். இதையெல்லாம் மாந்திரிகம் செய்கிறவங்க ஒவ்வொருத்தரும் எடுத்து பதப்படுத்தி வச்சுக்குவாங்க, இல்லை எடுத்து அரைச்சி வச்சுப்பாங்க, இல்லை பொடியாக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. மாந்திரிகன்றது இன்னைக்கு நினச்சி நாளைக்கு செய்து மறுநாள் வெற்றி பெறக்கூடியது கிடையாது. மாந்திரிகத்தில் பல வகை இருக்குது. எத்தனை மாந்திரிகம் இருக்குது? மலையாள மாந்திரிகம், கேரளா மாந்திரிகம், சோட்டானிக்கரையம்மன் மாந்திரிகம், காளி மாந்திரிகம், துர்கை மாந்திரிகம், அதே போல் கேட்டிங்கன்னாக்கா ருத்ர மாந்திரிகம், சிவன் மாந்திரிகம், இப்படியெல்லாம் பல வகையில் மாந்திரிகம் இருக்குது. ஆனால் அந்த மாந்திரிகம் எல்லாமே கெட்டது தான் செய்ய பயன்படுத்தியிருக்காங்களே தவிர நல்லது செய்ய கிடையாது. நல்லதுன்னா என்ன இருக்குது? வசியம், ஆண் பெண் வசியம், குடும்ப வசியம், ஜனவசியம், தனவசியம், தொழில் வசியம், ஜனவசியம், வியாபார வசியம், ராஜவசியம், இதுதான் வசியம். மோகனம், மோகனம்னா என்ன? ஒரு பெண்ணை இன்னொரு ஆணு மோகிக்க வைப்பது.
ஒரு ஆணை ஒரு பெண் மோகிக்க வைப்பது. இந்த மோகனத்தில் கூட சில வித்தியாசம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, முன்ன பின்ன தெரியாத பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் இருக்கிறவங்கள கூட பேச வைக்கிறது மோகனம். அதே போல் ஆக்கர்ஷணம், ஆத்மாக்களை வசியப்படுத்தி அந்த ஆக்கர்ஷணத்து மூலிமா தெய்வ சக்திகளை பெறுவதும், தெய்வ சக்திகளை நமக்குள்ளே வந்து நாம் அதை நம்ம உடலிலும் சரி பேசுகிற வார்த்தையிலையும் அதை பயன்படுத்தி செய்கிறது, ஆத்மாக்களை வசியம் செய்கிறது, இது மட்டும்தான் செய்ய முடியும். மீதி இருக்கிற அஞ்சுமே கெட்டது தான். இதை கூட வந்து கேட்டிங்கன்னாக்கா நூற்றில் பத்து பேர் இல்லை இருபது பேர் தான் தெய்வ சக்தி வேணும், பல வகையான சக்தி வேணும்னு கேட்பாங்க. இச்ச சக்தி, கிரிய சக்தி, ஞான சக்தியெல்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி சக்திகளுக்கு உண்டான வழிகளை சிலர் தான் கேட்பாங்க. இது வேகமான உலகம். இந்த உலகத்தில் சரியான பாதையில் போகிறவங்க ஏற்கனவே வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறவங்க இருப்பாங்க. கஷ்டப்படுறவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சரி, பைத்தியம் பிடி பிடிக்க வைத்து அழிக்கிற பேதனத்தை பற்றி பார்க்கலாம். இப்போது ஒரு அரளி செடியை எடுத்து அந்த ஆணி வேர் அறுபடாமல் பிடுங்கி அதை மொத்தமே ஒரு உரலில் போட்டு, அதை கல்வன்னு சொல்லுவாங்களே, அதில் போட்டு சுத்தமாக அரைக்கணும். இதை அரைக்கும்போது பைத்தியம் பிடிச்சு அழிக்கக்கூடியவங்களுக்கு செய்ய வேண்டியது திகழ்பூண்டு. திகழ்பூண்டு உங்கள் கைப்படாமல் செய்துக்கணும். திகழ்பூண்டுடன் சேர்ந்து இதுக்கு சிறிய நங்கை, பெரிய நங்கை, பேய் விரட்டி, அடுத்தது பேய் தும்பை, இதை மட்டும் எடுத்தால் போதும். பேய் அவரை, பேய் பீர்க்கன், இதனுடைய சாறு விட்டு தான் அரைக்கணும் என்ற விதி இருக்குது. அவ்வளோ பெரிய இதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. இதை அரைச்சிக்கிட்டு இதுக்கு எருக்கனுடைய பால், எருக்கன், வெள்ளை எருக்கனாக இருக்கட்டும், அந்த ஊதா கலரில் இருக்கிற எருக்கனா, அதனுடைய பாலை விட்டு அரைச்சி உருவ பொம்மையை செய்யணும். உருவ பொம்மையை செய்து இந்த உருவ பொம்மையை செய்து தெற்கு முகமாக தலையை தலைப்பகுதியை செய்து வச்சுட்டு உடல் பகுதியை, அதாவது பிணத்தை வந்து பிதைக்கும் போது எப்படியெல்லாம் வைப்பாங்க, தெற்கு பக்கமாக தலைப்பகுதியை வைப்பாங்க, வடக்கு முகமாக பார்க்குற மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்தணும். சரிங்களா? இதை பயன்படுத்திட்டு அந்த உருவ பொம்மையை செய்துட்டு இதுக்கு வந்து எருக்கம் பூவு, அடுத்தது அரளிப்பூவு, அதுக்கு அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா தும்பை பூ. இந்த பூவால் அலங்கரிக்கணும். அலங்கரிச்சுட்டு மார்பு பகுதியில் இரும்பு தகட்டால் பேர் எழுதணும். பேரை எழுதி இதுக்கு நீங்கள் போட வேண்டிய மை பார்த்தீங்கன்னாக்கா பிண்ட தைலம்.
பிண்ட தைலத்தை அந்த தகட்டில் பேரை எழுதிட்டு அதில் அந்த தைலத்தை மையை வந்து அதில் தட தடவிடணும். தடவிட்டு இதுக்கு உண்டான பேதன மந்திரன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா நசி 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 மசி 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 பிரி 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 நசி நசி. இந்த எழுத்தை மட்டும் ஆயிரத்தி எட்டு முறை அவங்களுடைய பேரை சொல்லி மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இது வடக்கு முகமாக பார்க்குற மாதிரி தெற்கு பக்கம் தலை இருக்கிற மாதிரி வைக்கிறோம் இல்லையா, வச்சுட்டு இந்த தகடவை நெஞ்சு பகுதியில் வச்சு முள்ளம்பன்றியோட முள்ளால் இந்த பிண்ட மைய எடுத்து குத்தணும். எங்கே குத்தணும்? இது வந்து ஒரு மாந்திரிக பாவையை செய்து எப்படியெல்லாம் குத்தணுன்றது ஒரு முறை சொல்கிறோம். இதை வந்து அழிக்கணும்னா மார்பு பகுதியில் ஒன்றும், தலை பகுதியில் ஒன்றும். தலைப்பகுதியில் வந்து நெத்தி பகுதியில் வந்து இதை குத்தக்கூடாது, உச்சியில் குத்துவாங்க. பேதனம் செய்யணும்னா உச்சியில் குத்தும்போது மொத்தமே குத்த வேண்டியது வந்து மார்பு பகுதியில் ஒன்று, வலது பக்கம். இடது பக்கம் இதய துடிப்பு இருக்கும், உயிர் போயிடும். வலது பக்கத்தில் குத்தணும். நீங்கள் வலது பக்கத்தில் வந்து பன்றியோட முள்ளில் வந்து பிண்ட தைலத்தை தடவி அங்கே குத்திட்டு இந்த மந்திரத்தையும் அவங்களுடைய பேரையும் சொல்லி குத்திட்டு அவங்களுடைய புகைப்படத்தை உச்சந்தலையில் வச்சு இந்த முள்ளை குத்திடுவாங்க. பன்றியோட முள்ளை குத்திட்டு இதை கொண்டு போயிட்டு இதுக்கு கிருஷ்ணாயில், பெட்ரோலு இல்லை கற்பூரம் இது எல்லாமே ஊற்றி ஏதாச்சும் ஒன்று போட்டு எரிப்பாங்க. ஃபோட்டோவோட எரித்து இதை கொண்டு போய் முதல்ல சுடுகாட்டில் ஒரு உருவ பொம்மை செய்து இந்த சாம்பலை போட்டு தலை கீழவும் கால் மேலவும் வர்ற மாதிரி புதைப்பாங்க. ஒன்றாச்சு. இரண்டாவது வந்து கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு உருவ பொம்மையை செய்து இந்த சாம்பலை அதில் போட்டு கால் மேலவும் தலை கீழவும் ஒரு இடத்துல புதைக்கிறோம் இல்லையா சுடுகாட்டில். இடுகாட்டில் வந்து ஒரு ஒரு பக்கமாக நம்ம படுக்கும்போது ஒரு பக்கமாக படுப்போம், அந்த மாதிரி ஒரு பக்கம் புதைப்பாங்க. மீதி இருக்கிற சாம்பலை கொண்டு போயிட்டு அந்த யாருக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கணுமோ அவங்கள போகிற வர்ற பாதையில் போட்டு விட்டு அவங்க வீட்டு வாசலில், அவங்க வீட்டுக்கிட்டெல்லாம் போக முடியாதுங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க போகிற வர்ற பாதை இருக்கும், அந்த பாதையில் போடணும். அடுத்தது முக்கூட்டு வழியில் போடணும். இதனுடன் வேப்ப எண்ணெய் இல்லை எட்டி மரத்தினுடைய எட்டி விதையினுடைய தைலம்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எட்டி தைலம் இதை வச்சு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அதில் போட்டு இது பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு மேற்கு ம திசையில் போய் புதைப்பாங்க.
அப்போ இதை புதைச்ச உடனே இதுக்கு இந்த மந்திரத்தை சொன்னால் உயிரூட்டம் வந்துடும். உயிரூட்டம் வந்த உடனே முதல்ல அவங்க பைத்தியம் பிடிச்சு பேதனை ஆகி அதுக்கப்புறம் தான் மரணம் அடைவாங்க. இதனுடைய செயல்பாடுகள் எப்படி தெரியுமா இருக்கும்? எவ்வளவோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க விழுறது கட்டாயமாக இந்த பேதனன்ற ஒரு மாந்திரிகத்தை பயன்படுத்தினாக்கா விழுந்தால் முதல்ல தலையில் தான் அடி விழும், இல்லை முகத்தில் அடி விழும், இல்லை தலையில் நீங்கள் எங்கே ஊசி குத்துறீங்க பாருங்கள், அதுக்கு இடது பக்கமாக அடிபடும். அது விபத்தாக இருக்கலாம், சண்டையில் அடிப்படுறதா இருக்கலாம், இல்லை ஏதோ தவறி தலையில் விழுந்த மாதிரி இருக்கலாம், இல்லை அவங்களும் தலையை போய் செவுத்துல இடிச்சிக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கொடூரமான ஆயுதத்தால் தாக்கப்படுற மாதிரி இருக்கலாம். வண்டி வாகனத்தில் போனால் கூட சரி, இடிப்படுறது தலையில் தான் இருக்கும். அப்படி ஆகும்போது தன்னை தானே இழந்து, தன்னுடைய சுயநினைவை இழந்து அவங்க பைத்தியம் பிடிச்சு அவங்க பல வகையிலும் கஷ்டப்பட்டு ஊர் ஊராக சுற்றி, தெரு தெருவாக சுற்றி, கிழிஞ்ச துணியோட, போடுற துணியும் சரியில்லாமல் உணவும் சரியில்லாமல் ஏதாவது ஒரு ஊரில் போய் மரணம் அடைவாங்க. இது செய்கிறது படு பாதகம்தான், செய்யக்கூடாது. ஆனால் இதை வந்து பெண்களுக்கு கொடுமைகளை செய்கிறவங்களும், ஒரு குடும்பத்தை சீரழிக்கிறவங்களும், பஞ்ச பாதகம் இல்லாத மற்றவங்களை கொல்றவங்களும், அடிக்கிறவங்களையும், ரவுடித்தனம் செய்கிறவங்களும், எத்தனை பேர் அழிஞ்சாலும் பரவாயில்ல தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும், ஒருத்தருக்கு கொடுமை செய்துட்டு அந்த கொடுமையே அதை பற்றி ஒரு துளி கூட கவலை இல்லாமல் சந்தோஷமாக திரியிறவங்களையும் அவங்கள அழிக்கிறதுக்காக மாந்திரிகத்தில் குறிக்கப்பட்டிருக்க ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இதை செய்யக்கூடிய நாள் சனி, செவ்வாய், அமாவாசைக்கு முன்னால் பின்னால், இல்லை பௌர்ணமிக்கு முன்னால் பின்னால், இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள் இந்த நாளில் செய்தால் இந்த காரியம் கடுமையான பாதிப்புடன் மரணம் அடைவதற்குண்டான வழியை கொடுக்கும். செய்து பாருங்கள். இன்னொரு நல்ல பதிவுகளை நான் பார்க்குறேன்.